தாமக்குழலும் குழையும் பொன்னோலையும் தாமரை பூஞ்சே மக்களும் துதிக்க வந்தோர்க்கு ஜெகமதனில் வாமக்கரளகலத் தம்மை ஆதிவாராகி வந்து தீமை பவத்தை கெடுத்தாண்டு கொள்வாள் சிவ சக்தியே. ஒருவர் தெரிந்து செய்த பாவம், தெரியாமல் செய்த பாவம், இவர் முன் ஜென்மாவில் கொண்டு வந்த பாவ புண்ணியங்களின் விளைவே இந்த ஜென்மாவில் அவருடைய வாழ்க்கையை தீர்மானிக்கிறது. இதுல ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில ஒரு உயரத்துக்கு வர முடியாம தவிச்சிட்டு இருக்கீங்க இல்லையா? அவர்கள் கொண்டு வந்த கடந்த ஜென்மாவினுடைய பாவங்களும் நிகழ்காலத்தில் இருக்கக்கூடிய ஜென்மாவினுடைய பாவங்களும் அழிந்தால் எப்படி இருக்கும்? உடனே ஐஸ்வர்யம் உண்டாகும், உடனே நன்மை உண்டாகும், உடனே வெற்றி உண்டாகும். அது அத்தனையுமே கிடைக்கணும்னா இப்பாடலை தொடர்ச்சியாக உங்களுடைய பூஜையில பயன்படுத்தி அன்னை வாராகியினுடைய மூல மந்திரத்தையும் பூஜை முறைகளையும் தெரிந்து கொண்டு நீங்கள் வழிபாடு செய்யும் பொழுது நிச்சயமாக இந்நிலை மாறும், நன்மை உண்டாகும் என்றால் அது மிகையல்ல. எல்லோரும் பயன்படுத்தி பயனடையுங்கள். ஜெய் வராகி.